அனைவருக்கும் வணக்கம். எங்களோட எந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிறைய பயனுள்ள தகவல்களை இங்கே காய்ச்சி கொண்டு வரோம். இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ச பல்வேறுபட்ட வழிகாட்டல்களை நான் இந்த யூடியூப் சேனலில் வழங்கி கொண்டிருக்கிறேன். அதில் மிக முக்கியமான வழிகாட்டல் தான் உங்களுக்கு தெரியும். நான் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ ஒன்று போய் கொண்டிருக்கேன் இந்த யூடியூப் சேனலில். இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்தியோட நாற்பது நாட்கள் நாற்பத்தி மூன்று நாட்களாக இருக்குது. இந்த நாற்பத்தி மூணு நாளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ வந்து நல்லா வைரல் ஆகி கொண்டிருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பாஸ்போர்ட் எப்படி எடுக்கிறது, பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன, நீங்கள் நார்மல் மெத்தடில் எடுத்தால் எப்படி இருக்கும், அதே சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சி சர்வீஸ் எடுக்கிறதுக்கான வழிவகைகள் என்ன, அது தொடர்பான கொஷின்ஸ், அதுக்கான உங்களுக்கான ஆன்சர்ஸ், அதை எப்படி எடுக்கணுன்றதை ப்ராக்டிக்கலாக என்னுடைய அனுபவத்தை, பர்சனல் அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆகவே அந்த வீடியோ வந்து இன்றைக்கு இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ரெண்டாயிரத்தி நூறு பேர் பார்த்திருக்கணும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கணும். எனக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும், நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கேன், அதுக்கான ரிப்ளை எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆகவே உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸோ இப்படியான ஆதரவுகள், இப்படியான உங்களுடைய மோட்டிவேஷன் தான் இன்னும் நிறைய வீடியோக்களை போடுறதுக்காக என்ன தூண்டுது. அது தொடர்பான வீடியோக்கள், நிறைய வீடியோக்கள், நிறைய கைடன்ஸுகள், நிறைய வழிகாட்டுகள், நிறைய புதிய புதிய விடயங்களை நான் உங்களுக்கு வழங்கலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறேன். அதில் மிக முக்கியமான ஒரு புதிய விடயம் தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறது. உண்மையாக இலங்கையில பார்த்தீங்கன்னா இலங்கையில உயர்கல்விகளை படிக்கிறதுக்கான வழிவகைகளாக இருக்கிறது வந்து ஒன்று, நீங்கள் வந்து ஏ லெவலில் நல்லபடியாக படிச்சீங்கன்னா ஏ லெவலில் வந்து பிளேஸ்மெண்ட்டுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கையினுடைய அரச பல்கலைக்கழகங்களில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ஃப்ரீயாக உங்களுக்கு நாலு வருஷம் கற்க படிக்கிறதுக்கு நீங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஐலாண்டில் வந்து ஹையஸ்ட் ரேங்குக்குள்ளே வரணும். ஸோ அது வந்து ஒவ்வொரு ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றப்படும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போய் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு ஸ்டடீஸ், ஹையர் ஸ்டடீஸ், அதாவது உங்களோட டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கொள்ளலாம். இது இல்லாமல் இன்னொரு வழிவகை தான் நீ வந்து நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில், இலங்கையில் இருக்கிற ப்ரைவேட் யூனிவர்சிட்டி கேம்பஸ், அதே மாதிரி வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் த்ரூ நீங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டியில் நீங்கள் உங்களுக்கு பே பண்ணி, அதாவது காசு பே பண்ணி நீங்கள் உங்களோட ஸ்டடீஸை செஞ்சு கொள்ளக்கூடிய வழிவகைகள் அங்கே இருக்குது. இது இல்லாமல் இதுக்கு அடுத்த வகையாக இன்னொரு விடயம் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த விடயம். இந்த விடயம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இருநூறு கற்கனர்களுக்கான இருநூறு கற்கனர்களுக்கான புலமை பரிசில் ஒன்று வழங்கப்படுது. இந்த புலமை பரிசிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ. உங்களோட studies free, classes fees free, அதே மாதிரி டியூஷன்ஸுக்கு நீங்கள் டியூஷன் ஃபீ பேமெண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு தெரியணும், ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு தெரியணும், ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தெரியணும், அப் அண்ட் டவுன் டிக்கெட்ஸ் தெரியணும். இது இவை எல்லாமே வந்து இலங்கையினுடைய கவர்மெண்ட்டுக்குள்ள உயர்கல்வி அமைச்சினூடாக துரு இல்லை உயர்கல்வி அமைச்சின் ஊடாக உங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுது. இந்த புலமை பரீட்சையில முடிஞ்சால், இந்த ஸ்காலர்ஷிப்பை நீங்க முடிஞ்சால் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ஏ லெவல் படிச்சு முடிச்சுட்டு ஏ லெவலில் த்ரீ இயர்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ஏ லெவல் படிச்சு முடிச்சுட்டு நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வயது வித்தியாசம் இங்கே இல்லை. நீங்கள் வந்து இந்த இருநூறு கற்கினர்களுக்கும் அப்ளை பண்ணி நீங்கள் உங்களோட க ஸ்டடீஸை வந்து இந்தியாவில் மேற்கொள்றதுக்கான வசதி வாய்ப்புகள், அதற்கான அரிய வாய்ப்பு ஒன்று இப்போ உருவாகி இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற மிக முக்கியமான பல்வேறுபட்ட மிக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல உங்களுக்கான கற்கினர்களை மேற்கொள்றதுக்கான வசதிகளை இன்றைக்கு இலங்கையினுடைய உயர்கல்வி அமைச்சின் ஊடாக மேற்கொள்ளப்படுகிறது. அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் நீங்கள் இலங்கையில் இருந்து கொண்டு உயர்கல்வியை மேற்கொள்றதுக்கு எதிர்பார்த்திருக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை மேற்கொள்றதுக்கு எதிர்பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த கற்கநெறிக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு அப்ளை பண்றதன் மூலம் உங்களுக்கு கற்கநெறிக்காக உங்களை தகுதியா நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷன் தகுதி என்று சொன்னால் உங்களுக்கு ஏர் டிக்கெட் ஃப்ரீ, தங்குற இடம் ஃப்ரீ, சாப்பாடு ஃபுட் ஃப்ரீ, அதே மாதிரி உங்களோட கற்கநெறி காலங்களுக்கான பயண கட்டணங்கள் free, hostel facilities, studies, study packs, புத்தகங்கள், அதற்கான வசதி வாய்ப்புகள் மற்றும் ஏனைய சலுகைகளும் உங்களுக்கு நிறையவே வழங்கப்படும் இந்திய அரசின் ஊடாக. இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஆக இதை நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதுக்கான ஒரு வழிவகை என்னன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது எப்படின்னு சொன்னால் இலங்கையினுடைய Ministry of Higher Educations W W dot M O H E dot G O V dot L K என்ற வெப்சைட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அனைத்து வழிகாட்டல்களும் கைடன்ஸும் அங்கே இருக்குது. ஆகவே நீங்கள் அந்த வெப்சைட்ல மீண்டும் இருக்கும் நான் அந்த வெப்சைட் சொல்ற கேட்டுக்கு வழியாக பார்த்துக்கொள்ளுங்க, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது எப்படின்னு சொன்னால் W W W dot M O H E dot G O V dot L K Ministry of Higher Education இந்த வெப்சைட்டுக்குள்ள போனாலும் அல்லது இலங்கையில் யாழ் மாவட்டமாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அப்கண்ட்ரியாக இருக்கலாம், அதாவது மலையகமாக இருக்கலாம், அல்லது வந்து கொழும்புல இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய இந்திய உயர்ஸ்தானிகத்தினுடைய இலங்கையில் இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகத்தின் இந்திய மீன் லைக் எம்பசியில் இந்தியன் எம்பசியில் போனீங்கன்னு சொன்னால் இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த ஸ்டடீஸ் மெத்தட் வந்து மிக மிக முக்கியமானது. ஃப்ரீ ஸ்டடீஸ் ஃப்ரீ. ஸோ நீங்கள் முடிந்தளவு ஹையர் ஸ்டடீஸை ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்க்குற நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்குள்ளே போகணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இது தொடர்பான பல்வேறுபட்ட பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் சசி ச எக்ஸல் பிளாக்கை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலம் உங்களுக்கான புதிய பல்வேறுபட்ட வீடியோக்கள், பல்வேறுபட்ட விடயங்கள், பல்வேறுபட்ட தகவல்களை நான் இங்கே கொண்டு வருவேன்.
ஸோ என்னுடைய யூடியூப் சேனலில் மிக முக்கியமான வீடியோஸாக இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் எடுக்கிறது எப்படின்னு சொல்லி இருக்குது. பேர்த் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் ஆன்லைன்ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். என்கிட்ட நிறைய பேர் கேட்கணும் பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிற மெத்தட் எப்படின்னு சொல்லி. நீங்கள் இந்த வீடியோக்குள்ள வாங்க, ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வீடியோ எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி உங்களோட பேர்த் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிற, டெத் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிற, மேரேஜ் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கிறதுக்கான வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து இபிஎஃப் இடிஎஃப் நீங்கள் கிளைம் பண்ணி கொள்றதுக்கான வீடியோஸ் இருக்குது. இபிஎஃப் இடிஎஃப் என்றால் என்னன்னு சொல்லி இருக்குது. பாஸ்போர்ட் தொடர்பான பல்வேறுபட்ட புதிய அப்டேட்ஸ் இருக்குது. ஆகவே இவை எல்லாத்தையும் பார்த்து பயனடைஞ்சு கொள்ளுங்க. சசி எஸ்எல் ப்ளாக்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் பல்வேறுபட்ட புதிய விடயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ யாராவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உங்களோட பிள்ளைகள் யாராவது வந்து ஹையர் ஸ்டடீஸுக்கு ஃப்ரீயாக படிக்க ஆசைன்னு சொன்னால், ஃப்ரீயாக எதிர்பார்த்திருக்கணும்னு சொன்னால் இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கும். ஆஃப்டர் ஏ லெவல் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.